ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சாசி சிக்கன் எப்படி வீட்லேயே பண்ணுறது அப்படின்னு தான் காமிக்க போகிறேன். ரொம்ப சிம்பிள். நம்ம கடையில் வாங்கினோன்னா ரேட் ஜாஸ்தியாக இருக்கும், பட் அந்தளவுக்கு நமக்கு குவான்டிட்டி கிடைக்காது. பட் வீட்லேயே நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு நிறைய குவான்டிட்டி கிடைக்கும். அண்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜி சிக்கன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போடுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, எனக்கு இது போதும். அண்ட் அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 1.5 ஸ்பூன் போடுறேன். மைதா மாவு 3 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இந்த ரேஷியோவில் போட்டுக்கோங்க, உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக அந்த மாவெல்லாம் உதிர்ந்து போகாமல் கரெக்டாக வரும். 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் அண்டு 3 ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து இது எல்லாமே வந்து நல்லா ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு எக்கு ஒன்று ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மசாலாவோடு நம்ம எக்கை உடச்சி ஊற்றிட்டோன்னா நமக்கு அது கலர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மசாலாவெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எக்கு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதை மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அளவுக்கு இது நல்லா ஊறட்டும். ஸோ அந்த மாதிரி முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருங்க, ஓகேவா? அதுக்கப்புறமா ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சி. இப்போ நம்ம பொரிக்க போகிறோம். ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அந்த ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா சிக்கன் பீசஸ் எடுத்து நம்ம அதில் போடலாம். பேட்ச் பேட்சாக வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரே டைமில் நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றுனீங்கனாலும் எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகிடும். அண்ட் நிறைய சிக்கனை வந்து ஒரே டைமில் போட்டிங்க அப்படின்னாலும் அது சரியாக வேகாது. ஸோ இந்த மாதிரி கம்மி கம்மியாக 4 5 அந்த மாதிரி போட்டு பேட்சஸாக அதை நல்லா பொரித்து எல்லா சிக்கனையும் ரெண்டு பக்கமும் வந்து திருப்பி விட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்போக் ஸ்பூன் வச்சு அதை குத்தி நீங்கள் வந்து அது வெந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செகண்ட் பேட்ச் ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி நான் எல்லா சிக்கனையுமே வந்து பொரித்து எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இது பொரிச்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா சின்னதாக ஒரு தாளிப்பு மாதிரி பண்ண போகிறோம். நம்ம வந்து சிக்கன் பொரித்தோம் இல்லைங்களா, அந்த ஆயிலே வந்துட்டு நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேறு ஒரு கடாயில் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய ஆனியன், 10 பல்லளவுக்கு பூண்டு அண்ட் ஒரு க்ரீன் சில்லியை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ இந்த ஆயிலில் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது ஒரு மாதிரி அந்த கண்ணாடி பதம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் வந்ததுன்னா போதும். லைட்டாக வதங்குச்சுன்னா போதும். அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து நீங்கள் சாப் பண்ணி போடுறதுனாலும் போடலாம். நான் வந்து கிட்ஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு பிடிக்குமோ இல்லை அதை சாப்பிட்டுட்டு வேணான்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பேஸ்ட்டாக பண்ணி இன்றைக்கி இஞ்சி பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் நல்லா சாட்டை பண்ணிக்கோங்க. அது வந்து அந்த பச்சை ஸ்மெல் போகிறது வரையும் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா வினிகர். வினிகர் வந்து நான் ஸ்பூன் மெஷர்மெண்ட்லேயே எல்லாமே சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வினிகர் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சோயா சாஸ் வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ் இல்லை டொமேட்டோ கெச்சப் அந்த மாதிரி உங்ககிட்ட எது இருந்தாலும் எந்த அளவுக்கு நீங்கள் சோயா எடுக்கிறீங்களோ அதை விட டபுளாக ஊற்றிக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் ஊற்றிருக்கேன். எக்ஸ்ட்ரா தான் டொமேட்டோ கெச்சப் நம்ம ஊற்றணும். அப்போ தான் அது வந்து அந்த ஸ்வீட்டியான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட் ஆக்சுவலி நமக்கு எப்படி இருக்கும்னா, நம்ம பொரிச்ச சிக்கன் அப்படிங்கிறதுனால கிறிஸ்பியாகவும் அண்டு நம்ம காரம்லாம் போட்டு தானே பொரிச்சிருப்போம். ஸோ அந்த காரம் கிறிஸ்பினஸ் வித் அந்த டொமேட்டோ சாஸோடு சேர்த்து ஒரு மாதிரி ஜூஸியாக ஒரு ஸ்வீட் கலந்த காரமாக இருக்க மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி போட்டுட்டு சாஸோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்போ தான் அந்த சாஸ்லாம் வந்து கொஞ்சம் இறங்கி நமக்கு நல்லா ஜூஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் இதை சப்பாத்தியோட மேட்ச் பண்ணி சாப்பிட்டு என்ஜாய்.